நம்ம தாத்தா காலத்தில் கைத்துக்கட்டில் வெளியில் போட்டு படுத்தப்பெல்லாம் கடிக்காத கொசு இன்னைக்கு ஏசி வீட்டில் உக்காந்தாலும் கடிக்குது. வயலில் பூச்சிக்கொல்லி மருந்தை தெளித்து கொசுக்களை சாப்பிடக்கூடிய தவளைகள், தட்டான்கள் இதெல்லாம் ஒழிச்சோம், காட்டை அழித்தோம். ஒரு பங்கு காடு அழிய போகும்போது நாட்டுக்குள்ள எட்டு பங்கு கொசுக்கள் பெருகும். புவியில வெப்பம் அதிகமானா கொசுக்கு பசி அதிகமாகும். பசி அதிகமானா புரதச்சத்தை தேடும். அது நம்மளுடைய ரத்தத்தில் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பருவநிலை மாற்றத்தில் பதினஞ்சு நாளில் முட்டையிலேருந்து வெளியில் வந்த கொசுக்கள் எல்லாம் இப்போ வெறும் பத்தே நாளில் வெளியில் வந்துடுது. கொசு என்பது சொந்த செலவில் நாம் வைத்துக்கொண்ட சூனியம்.